Hi இந்த வீடியோ ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B B R T exam C V list. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட் ரிலீஸ் ஆகி இப்போ வந்து தொடர்ந்து வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த தேர்வுக்கான ஒரு தகவல் இது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் வந்து வந்து கொடுத்த ஒரு தகவல் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மேக் பண்ணது. டிவி சேனலில் வந்து தந்தி டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவி லிஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஜூன் மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணை வழங்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு தகவலை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்கான ஒரு ஒரு செய்தி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிவி பற்றி நம்ம அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ பற்றியும் பயோடேட்டா ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் பற்றி நம்ம தகவல் சொன்னோம். அதே மாதிரி அன்றைய தினம் வந்து நம்மளுக்கு சிவி லிஸ்ட் போனவங்க சொன்ன ஒரு அனுபவத்தையும் நம்ம உங்களோட ஷேர் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம சிவி லிஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் எப்போ வந்து பணி நியமன ஆணை, ஏன்னா வந்து மே மந்த்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த ஒரு சில காரணங்களால பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டு வந்து நம்மளுக்கு டிலே ஆயிடுச்சு. இப்போ ரிசல்ட்டு டிலே ஆனதுல இப்போ நம்ம மே வந்து ஜூன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைய தினம் ஜூன் ஸ்டார்ட்டு கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் சிக்ஸ்ல வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பட் இந்த சிவி லிஸ்ட்டு ஃபைனல் லிஸ்ட்டு வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one is to one point two five அந்த ஒரு ரேஷியோவில் தான் வந்து இப்போ அழைப்பு விடுத்திருப்பாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட்டில் யார் வராங்க அப்படின்றத பெரிய ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு. ஸோ அது உங்களுக்கே தெரியும், நம்ம செலெக்ஷனுக்கு வருவோமா ஃபைனல் லிஸ்ட் வருவோமா அப்படின்றது. ஸோ நீங்களே அதை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ இந்த ஃபைனல் லிஸ்ட் விட்டதுக்கப்புறம் ஸோ இந்த ஒரு ஃபைனல் லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. பள்ளிக்கல்வித்துறை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன். இது வந்து பிஜிடிஆர்பிலுமே இதே இதான் நடந்துச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன ஆசிரியர் தேர்வுக்கு என்ன ஒர்க் அப்படின்னா ஃபைனலைஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்டை வந்து hand over to the school education department. ஓகேவா? ஸோ அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்பாயின்மெண்ட் கொடுக்குற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே அப்படின்றத வந்து ஜூன் ஃபிஃப்டீன்குள்ளே கூட வரலாம். இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதை தொடர்ந்து ஃபைனல் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஃபைனல் லிஸ்ட் பண்ணி இதை டிக்ளேர் பண்ணி ஃபைனல் பண்ணி அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் எக்ஸாம் வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் வச்சிருப்பாங்க. இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் எக்ஸாமோட ஒர்க் வந்து அவங்க ப்ராப்பராக வந்து அந்த எக்ஸாமுக்கு என்ன அப்படின்றத அவங்க ப்ராப்பராக வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டிக்குள்ள நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ஆர்டர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து தந்தி சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த தகவல் உங்களுக்கு கொடுத்த வீடியோ. வணக்கம்.